கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புனித லூக்கா நற்செய்தியினுடைய மழைப்பொழிவு பிரசங்கங்கள், இயேசுவினுடைய புதிய சட்டங்கள் என்று நமக்கு வந்திருக்கிறது. ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டு. உன்னை வெறுப்பவரை அவருக்காக வேண்டிக்கொள். உனக்கு சபிப்பவரை ஆசி வழங்கு. உனக்கு எதிராக குற்றம் செய்பவருக்கு மன்னிப்பு வழங்கு. உன்னை ஒரு கல் தொலைவு கூப்பிடுபவர் இரு கல் தொலைவு செல். உன்னுடைய மேலாடையை எடுத்துப்பவர்க்கு உன் அங்கியையும் கொடுக்க தவறிவிடாதே. இந்த இறை வாக்குகள் சற்று ஆழமாக படித்தோமையானால் இதை உண்மையாகவே ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த முடியுமா என்றால் முடியும் என்றுதான் இயேசு சொல்லியிருக்கிறார். அதை செய்தும் காட்டியிருக்கிறார். உண்மையான கிறிஸ்துவ மதிப்பீடு, கிறிஸ்துவத்தினுடைய கோர் வேல்யூ என்று சொல்லக்கூடிய மையமான மதிப்பீடுகள் இவைகள்தான். கிறிஸ்துவத்தினுடைய ஆழமான மதிப்பீடுகள் இவைகள்தான். இங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற விஷயம், தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்கள் இரக்கமுள்ளவராயிருங்கள். தந்தையினுடைய இரக்க குணத்தில், இரக்க மனதில், இரக்க இதயத்தில் பிரிவுகள் இல்லை. அவர்களுடைய அவருடைய கொடையில் பாகுபாடு இல்லை. அவர் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஒரே முகமாக பார்க்கிறார். எதிரி என்றும் பாவி என்றும் உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் படித்தவன் என்றும் பணக்காரன் என்றும் இல்லை. அவரில் தனக்கு எதிராக பாவம் செய்தவனையும் மன்னிக்கிறார், தன்னோடு வாழ்பவனையும் ஏற்றுக்கொள்கிறார். இந்த ஒரு மனநிலையைத்தான் ஆண்டவர் நம்மிடம் இருந்து எதிர்பார்க்கிறார். ஆனால் இது ஒரு உயர்ந்த எதிர்பார்ப்பு.
அதே சமயத்தில் இந்த ஒரு எதிர்பார்ப்பில் தந்தை நமக்கு அருளை தருகிறார். தந்தை நமக்கு அருளை தருகிறார். அந்த அருளில் நம்மால் இந்த கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதுதான் அழைப்பு. இந்த கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வது என்றால் நம்முடைய எதிரிகளை மன்னிப்பதும், நமக்கு பிடிக்காதவர்களை ஏற்றுக்கொள்வதும், நம்முடைய உறவுகளிலே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான். இதில் பிடித்தவர் என்றோ பிடிக்காதவர் என்றோ, பகையாளி என்றோ எதிரியாளி என்றோ, நமக்கு உயர்ந்தவன் என்றோ நமக்கு தாழ்ந்தவன் என்றோ இல்லை. நாம் அனைவரும் ஒரே தாயின் பிள்ளைகள், ஒரே தந்தையின் பிள்ளைகள். விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்று நாம் அனைவரும் ஒரே விதமாக ஜெபிக்க முடியும் என்றால், ஒரே விதமாக எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இது ஒரு சாதாரண விஷயமா என்றால் இல்லை. இதை வெளியிலிருந்து ஏதோ ஒரு கடவுளுடைய மாடல் என்று சொல்லிக்கொண்டு, மெய்யியல் என்று சொல்லிக்கொண்டு, தத்துவம் என்று சொல்லிக்கொண்டு தெரியலாம். ஆனால் கடவுளின் அருளில் ஒருவர் வாழ்ந்தால் மட்டுமே இவற்றை செய்ய முடியும். இதை கடவுளுக்குள் சென்று கடவுளுடைய அருளோடு, அவருடைய பாதுகாப்போடு, அவருடைய வழிநடத்துதலோடு அவரில் இணைந்து செய்தால் மட்டுமே இவற்றை செய்ய முடியும். எனவே நம்முடைய வாழ்வு முறை புனித கர்தினால் நியூமன் சொல்லுவது போல, உலகத்தில் எல்லா இடங்களிலும் உமது அன்பை நான் பரப்ப வேண்டும். நல்லவர்கள் மத்தியிலும் கெட்டவர்கள் மத்தியிலும், உயர்ந்தவர்கள் மத்தியிலும் தாழ்ந்தவர்கள் மத்தியிலும் என்னுடைய அன்பை நான் கொடுக்க வேண்டும். அது என் உள்ளத்திலிருந்து பொங்கி எழுகின்ற கடவுளுடைய அன்பாக இருக்கட்டும். அந்த அன்பினால் நான் உலகை உலகத்தில் இருக்கின்ற எல்லா இடங்களுக்கும் சென்று கடவுளுடைய சக்தியை கொடுப்பேன், கடவுளுடைய வல்லமையை கொடுப்பேன். அதற்காக என்னை வழிநடத்தும் என்று கர்தினால் நியூமன் ஜெபிக்கிறார். எனவே நாமும் ஒவ்வொரு நாளும் கடவுளின் அருள் என்னோடு இருந்தால் என் சகோதரனை, சகோதரியை, என் உற்றார் உறவினரை, எனக்கு பிடித்தவரை பிடிக்காதவரை நான் ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்லுகின்ற போது, ஆண்டவரே, நான் என்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாரையும் சகோதரர் சகோதரியாய் ஏற்றுக்கொள்ள வரம் தாரும். அதன் மூலமாக நான் ஜெபிக்கின்ற விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்ற ஜெபம் என் வாழ்க்கையிலும் என் சகோதரர் சகோதரிகள் வாழ்க்கையிலும் அர்த்தம் பெறட்டும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. கிறிஸ்துவ மதிப்பீடுகளை எங்களுடைய புனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எங்களை எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சிலுவையில் நின்று கொண்டு எல்லாரையும் மன்னித்திருக்கிறார்கள். சிலுவையில் நின்று கொண்டு ஒவ்வொருவரையும் மன்னித்திருக்கிறார்கள். கொலைகளத்தில் நின்று கொண்டு தங்களுடைய கொலை செய்பவனை மன்னித்திருக்கிறார்கள். ஆண்டவரே, கடவுளுடைய இந்த சக்தியை எங்களுக்கு தாரும். அதன் மூலமாக பகைவர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், எதிராளிகள் என்று நாங்கள் ஒதுக்கிவிடாமல் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதிடத்தை ஒவ்வொரு நாளும் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.